வெகுளாமை. வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே இந்த வெகுளாமை அதிகாரத்தின் 8வது குறளை இப்ப நாம பார்க்க இருக்கிறோம். இதுல இந்த வெகுளாமை கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து திருவள்ளுவர் வந்து அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வைக்கிறார். வெகுளாமைங்கிறது வந்து சும்மா சாதாரணமா ஒரு ஆபீஸ் போன ஒரு இடத்துல அவன் வந்து கேட்ட பதில் சொல்லல, கோவப்பட்டேன், வெகுளாமை. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இந்த ட்ரம்ப்பு நான் இவ்வளவு நாள் நான் பழகிக்கிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஆள் வந்து எனக்கு வந்து சில காரியங்களை ஒன்றும் செய்யாம அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் வந்து ஒரு கோவப்பட்டு அவரை வந்து கிழிச்சு நட்டுறது. இப்படி இந்த வெகுளாமைக்கு வந்து எத்தனையோ வகைகள் இருக்கு. அதனால வந்து நான் வந்து வெகுன்றிருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த வெகுள் நம்முடைய சினம் வந்து வரும் பொழுது ஒவ்வொரு வந்து ஒவ்வொன்று அடாப்ட் பண்றாங்க. அப்போ பிள்ளை வந்து இப்படி தப்பு பண்ணிட்டு அதனால வந்து கோவப்படுறது, அவன் வந்து ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டா அதனால வந்து இப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெகுளாமைங்கிறது பல வடிவத்துல வந்து இருக்கு. அப்போ அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டு செட் பண்றாரு திருவள்ளுவர். எதுப்பா அந்த வெகுளாமைங்கிறதுக்கு ஒரு லிமிட் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா நான் பாருங்க, நீங்க சொல்றீங்க ரைட்டு, ஆனா எங்களுக்கு இந்த மாதிரி இப்படி கேஸ் வருது, இப்படி இந்த மாதிரி இந்த பையனை பாருங்க, இவன் வந்து தன்னுடைய சகோதரிக்காக வந்துட்டு மற்றவங்கள பகைக்கான், இவன் பாருங்க இந்த இவர் உள்ள உடலன்னு சொல்லிட்டு அவரை போய் அடிக்கான்.
இப்படி பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் சொல்றதை கேட்காம பிள்ளைகள் வந்துக்கிட்டு கூப்பாடு போடுது, இந்த தாய் தகப்பன் வந்துக்கிட்டு சண்டை போடுறாங்க. இப்படி எல்லாரும் வெகுண்டு எழுகிறதுல வந்து எல்லாரும் இப்படித்தான் வந்து வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தர் வந்து கோபம் காமிக்காங்க. இது என்னையா, இது என்ன, இது என்னதாயா வந்து ஒரு தீர்வு? ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒண்ணு சொல்லுங்க ஐயா. எப்படித்தான் வந்து அந்த வெகுளாமை வந்து வெகுளாமைக்கு வந்து எதுனா எவ்வளவு தூரம் வரைக்கும் அதுல வந்து நாம வந்து வெகுளாமையில இருக்கணும். அப்போ அவர் சொல்றாரு, இணர் எரி தோய்வன்ன இன்னா செயினும் வெகுளாமை நன்று. அது உன்னை ஒருத்தன் வந்து ஒரு தீச்சட்டியில போட்டு உன்னை வாட்டுறான், இல்லைன்னா நல்லா தீயை வச்சுக்கிட்டு அதை தேய்க்கான், உன்னை வந்து தீயை வச்சு கொளுத்துறான், உன்னை இது பண்ணி இது செய்யறான், உன்னை வந்து சொல்லணும் துன்பத்துக்கு உன்னை ஒருத்தன் ஆளாக்குறான். அது வந்து அதனால தான் அது வந்து அது கடைசி அல்டிமேட்டா உள்ள ஒரு துன்பத்தை, ஒரு துயரத்தை ஒருத்தன் உருவாக்குற மாதிரி அதை சொல்ற. இணர் எரி, இணர் எரி, அதாவது உன்னை போட்டு கீழே போட்டு தேய்க்கான், உன்னை வந்து உன்னை தீயில வாட்டி உன்னை இது பண்றான். இணரெறி தோய்வென்ன அந்த மாதிரி ஒரு இன்னா செய்யணும். புணரின் சொல்ற முடியுமானால் புணரின் வெகுளாமை நன்று. ஏய், அவன் உனக்கு செய்த கொடுமை உன்னை தீயில போட்டு உன்னை வந்து மாட்டினான். அப்படிப்பட்ட ஒரு கொடுமை வந்து ஒருத்தன் உன்னை வந்து செய்தாலும் கூட நீ வந்து வெகுளாமை, அது வந்து நீ வெகுளாமை இருந்தீன்னா அது நன்று. வெகுளாமை இதுக்கு மேல என்ன இருக்கு? இந்த வெகுளாமைக்கு இதுக்கு மேல என்ன இருக்கு? சில நேரங்கள்ல சில மனிதர்கள் வந்து இப்படிலாம் வந்து துன்பப்படுத்துறாங்க.
சமீபத்துல வந்து ஒரு 20 வருஷ கதை. ஒரு பையன் ஒரு பெண்ணை திருமணம் பண்றான். அவன் வந்து அந்த பெண்ணோட வந்துக்கிட்டு வாழாம அவன் பாட்டுக்கு அவன் வந்து இன்னொரு பெண்ணோட நேசம் பண்ணிட்டு, அதுவும் வந்து அவங்களும் ஒரு குடும்பத்துல ஒரு உள்ள ஒரு பொம்பளையாளு, அது ஒரு நேசம் கொண்டு அதோட வாழ்ந்துக்கிட்டு அப்படிலாம் செய்து ஒரு 20-22 வருஷம் போல அவனுடைய வாழ்க்கையே இல்லாம அந்த பெண் வந்து அவன் பண்ணின கொடுமைகளை எல்லாம் எல்லாத்தையும் பொறுத்து அவ ஒரு தனி வீட்டுல அப்படியே இருந்து இதுலயும் காணாதுன்னு ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள வந்துக்கிட்டு அவன் இப்போ சமீபத்துல அவன் வந்து அவன்கிட்ட இருக்கிற அவன் சம்பாதிக்கிறதுல என்னது இருக்கோ அதுவும் கூட வாங்கிட்டு போவான். இப்படிப்பட்ட கொடுமைகள். இது என்ன? இது இனவெறி தோய்வென்ன இன்னும் செய்யணும். ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த துன்பம் கொடுக்கணும்னு இல்லை. அந்த மாதிரி உள்ள ஒரு கொடுமையை செய்தாலும் கூட அந்த பெண் வந்து அப்படியே இருந்தா வாழ்க்கையில ஏதோ ஒரு சின்ன வீட்டுல இருந்திருக்கா. ஒன் ஃபைன் மார்னிங் இறந்து போவான். ஆக இருந்தா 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 பொறுமையா இருந்தா. அவளுடைய தாய் தப்பங்கள் யாரும் வந்து எட்டி பார்த்தாங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியும். எப்படியோ இருந்து எப்படியோ இறந்து. இப்படி இந்த இந்த இதுதான் அதைத்தான் அவர் வந்து சொல்றாரு. எங்கேயும் வந்துகிட்டு சும்மா வந்துகிட்டு தீய வந்து போட்டு செய்யறதுன்னு நம்ம நினைக்க கூடாது. அதுகளெல்லாம் வந்து அந்த இனத்தை தொய்வுன்னு இல்லாம நடந்தது, அதை செய்வது போலதான் அது. அதனால்தான் அவர் சொல்றாரு, புணரின் வெகுளாமை நன்று. இதுக்கு மேல என்ன சொல்ல? வெகுளாமை அப்படிங்கிறதுக்கு இதை விட வந்து வேற என்ன ஸ்டாண்டர்டை வைக்க? இதுக்கு மேல எதுவுமே கிடையாது. பொறுமை, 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 வெகுளாமை, வெகுளாமை, வெகுளாமை. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த இதுல வந்து இருக்கணும்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார்.
நடக்குது. ஒரு 3 பெண் பிள்ளைகள், காலேஜ் பிள்ளைகள் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து எரிக்கப்படலையா? அந்த ஃபேமிலி வந்து அவங்க வந்து வெகுளாமையில வந்து இருந்து அந்த ஃபேமிலி அவ்வளவு நடந்ததெல்லாம் பொறுத்துக்கிடலையா? இப்போ பொள்ளாச்சியில ஒரு செய்யப்பட்ட ஒரு அநீதி அந்த பெண்களுக்கு எல்லாருமே அந்த வெகுளாமை நன்று இருந்து இருக்காங்க. ஒரு 5 வருஷம் வந்து அந்த பெனிக்ஸுக்கும் ஜெயராஜுக்கும் சாத்தான்குளத்துல இறந்து 5 வருஷம் ஆச்சு. அந்த குடும்பத்தார் வந்து நேற்று தான் வந்து அவங்களுடைய இறப்பினுடைய 5வது வருடம். அவருடைய மகா சொல்லுது, 5 வருஷம் இந்த கேஸை இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது என்ன நியாயம்? எல்லாம் வந்துக்கிட்டு 5 ஜட்ஜு வந்து மாறி இருக்காங்க. ஒரு கேஸுக்கு 5 ஜட்ஜு மாறினான்னா 5 வியூ பாயிண்ட் வருமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுல வந்து ஒருத்தர் பார்த்த எவிடன்ஸை இன்னொருத்தர் பார்க்க மாட்டாரு. அது எல்லாம் சேர்த்துட்டு கடைசியில ஒண்ணுமே இல்லைன்னு போறதுக்கா? இதையெல்லாம் பொறுத்து இதெல்லாம் வெகுளாமை நன்று, வெகுளாமத்தான் இருக்காங்க.